அன்பான Madurai Times YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த முறை மதுரை நியூ சினிமா திரையரங்கம் சம்பந்தமாக எனக்கு தெரிந்த நினைவுகளையும் அதன் தியேட்டர் சம்பந்தமான நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மதுரை நியூ சினிமா தியேட்டருங்கிறது ஏற்கனவே மதுரையில் சிட்டி சினிமான்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு. அதான் இதுக்கு முன்னாடி திறக்கப்பட்ட தேட்டரு. அதனால் அந்த நேம் வர்றதுனால இந்த நியூ சினிமான்னு சொல்லி திறந்தாங்க. அந்த நியூ சினிமா தேட்டர் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜான்சிராணி பூங்கான்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் வலதுகை பக்கம் வந்து தெற்காவணி மூல வீதி, இடதுகை பக்கம் தெற்கு சித்திரை வீதி. அந்த நியூ சினிமா திரையரங்கம் 1935ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. மதுரையில் முக்கியமாக ஒரு 15 திரையரங்குகளுக்குள்ளே ஒன்றா நம்ம நினச்சோம்னா அது நியூ சினிமா திரையரங்கமும் ஓரளவு வந்துடும். அந்த முக்கியமான ஒரு 12 திரையரங்கத்தில் அதுவும் ஒன்றா வந்துடும். அந்த திரையரங்கத்துக்கு என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, அது கரெக்டாக நகைக்கடை வீதிக்கும் தெற்கு செய்தி நடுவில் இருக்கும். அதுவும் ஏறக்குறைய 1200லேருந்து ஒரு 1500 இருக்கைகள் கொண்ட தேட்டரு. அந்த தேட்டரில் ஒரு நுழைவாயில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலது பக்கம் ஒரு புஸ்தக கடை இருக்கும். பழைய நேயர்களுக்கு பூரா தெரியும். அந்த புஸ்தக கடையில் என்ன வைப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த சினிமா சம்மந்தப்பட்ட புஸ்தகம், பாட்டு புஸ்தகம், சினிமா சம்மந்தப்பட்ட எம்ஜிஆர் பாடல்கள், சிவாஜி பாடல்கள், எம்ஜிஆர் கொள்கை பாடல்கள், சிவாஜி கணேசன் தத்துவ பாடல்கள், ஜெமினி கணேசன் காதல் பாடல்கள் புக்கு விற்கும். அந்த கூட்டம் வர்றவங்க டிக்கெட் கொடுக்குறதுக்குள்ள அந்த புக்குகளை வாங்கி படிக்க கொள்ள அந்த கவுண்டரில் டிக்கெட் எடுத்து உள்ளே போய் பார்க்கறதுன்னு வைங்களேன், ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அது அந்த இடமே அந்த நெட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த தெற்காவணி முழுவதும் தெற்கு வீதிக்குள்ள சின்ன சந்து மாதிரி. அந்த தேட்டரில் அந்த போனீங்கன்னா அந்த கரெக்டாக போனால் லெஃப்ட் சைடு, இங்கிட்டிருந்து போனீங்கன்னா லெஃப்ட் சைடு அந்த கவுண்டர் இருக்கும். அந்த கவுண்டர் திறந்தாங்கன்னா கிட்டத்தட்ட கூட்டம் இப்படி வந்து அந்த மீனாட்சி கோயிலை ஒட்டி வரை கூட ஆள் இருக்கும். நியூ சினிமா தேட்டர் எப்படின்னு உங்களுக்கு கேட்டிங்கன்னா, அந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இங்கிட்ட கோயில், அங்கிட்டு பார்த்தா நகைக்கடை வீதி, சென்டர் அந்த தேட்டர் இருக்குமா. ஒரு நகை எடுக்கிறவங்க வந்து டக்குன்னு கேஷுவலாக வந்து படம் பார்த்து போயிடுவாங்க. சாமி கும்பிட்டு வர்றவங்க சென்டர் தேட்டருக்கு எப்படி போகிறாங்களோ அதே மாதிரி நியூ சினிமாவுக்கு வந்து படம் பார்த்து போயிடுவாங்க. அங்கே பார்க்குறது கொஞ்சம் ஒரு நல்ல அபூர்வமாக நல்லா இருக்கும் படம் பார்க்கவே. சொன்னீங்கன்னா அந்த அந்த டிக்கெட் கொடுக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மினி திருவிழா மாதிரியே இருக்கும் அந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா. அது புஸ்தகம் வாங்க, அங்கிட்ட ஒரு கடை போட, இங்கிட்ட ஒரு கடை போட, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும், நல்லாவும் சூப்பராகவும் இருக்கும் அந்த தேட்ரு. அந்த டிக்கெட் கொடுத்து உள்ளே போயிட்டோன்னு வைங்களேன், அந்த கிழக்கு நோக்கி தான் ஸ்க்ரீன் இருக்கும். சைடு ஸ்பீக்கர்லாம் நிறையா வச்சுருப்பாங்க. அந்த அந்த தேட்டருக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. ஏறக்குறைய நான் சொன்ன மாதிரி தான் 1935 தொடங்கி பல திரைப்படங்கள், அதாவது பழைய படங்கள்லேருந்து புதுசாக வந்த திரைப்படங்கள் வரைக்கும் நிறைய அங்கே ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் குறிப்பாக சொல்லணும்னா எம்ஜிஆரோட மனைவி VN Janaki, அவங்களும் PS Govindan ஒரு பழைய நடிகர் ஒருத்தர் இருந்தார், PS Govindan சொல்லி. அந்த PS கோவிந்தனும் VN Janaki சேர்ந்து நடித்த ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணின்னு ஒரு படம் அங்கே ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. அந்த நியூ சினிமா தேட்டருக்கு அப்படி ஒரு இது இருக்குது. அதோடு அது நிற்கலை, பல நடிகர்கள் படங்கள் அதில் போட்டிருக்காங்க. குறிப்பாக முதல் மக்கள் திலகத்தை பற்றி பேசிடுவோமே. மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத் தலைவன், நீதிக்கு பின் பாசம், வேட்டைக்காரன், குடியிருந்த கோயில், ரிக்ஷாக்காரன், என் நினைவு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கங்க. இதில் வேட்டைக்காரன் வந்து 84 நாட்கள் ஓடிச்சு. வேட்டைக்காரன் ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, வேட்டைக்காரனும் கர்ணனும் ஒரே நாள் ரிலீஸு. நியூ சினிமாவில் வேட்டைக்காரன் போடுறாங்க, தங்கத்தில் கர்ணன் போடுறாங்க. ரெண்டு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்கள். நியூ சினிமாவில் இந்த படம் 12 வாரங்கள் ஓடுது, அந்த படம் 15 வாரங்கள் ஓடுது தங்கம் தேட்டரில். அது மிகப்பெரிய வெற்றி படங்கள், ஒரே நாளில் வெளியான படங்கள். அதில் குறிப்பாக சொல்லணும்னா ரிக்ஷாக்காரன் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில்வர் ஜூப்ளி ஓடி கிட்டத்தட்ட ரிக்ஷா தொழிலாளி வேடத்தில் எம்ஜிஆர் நடித்து அதுக்கு பாரத் அவார்டு கூட கொடுத்தாங்க அவருக்கு, உலகத்தின் சிறந்த நடிகராக. அதை கூட அந்த அவார்டை திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கு பல கண்டனங்கள்லாம் எழுந்துச்சு. எப்படி எழுந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதே காலகட்டங்களில் பாபுன்னு ஒரு படம் தேவியில் ரிலீஸ் ஆச்சு. அதில் ஒரு உண்மையான ரிக்ஷா தொழிலாளி எப்படி வாழ்ந்தான், எப்படி இறந்தான், அது கையில் இருக்கிற ரிக்ஷா மாதிரி வரும். ஆனால் கலைஞர் பீரியடில் அந்த ஓட்டுற ரிக்ஷா மாதிரி ஒன்று கண்டுபிடிச்சாங்க. அதை வச்சு எம்ஜிஆர் புரட்சி தலைவர் இதில் நடிச்சிருப்பார், மிக சிறப்பாக நடிச்சிருப்பார். இருந்தாலும் அன்னைக்குள்ள பத்திரிகைகள் எப்படி எழுதுச்சுன்னா, ரிக்ஷா தொழிலாளி பிரதிபலித்த பாபுக்கு சிறந்த நடிகர் இல்லை, இவருக்கு இந்த ரிக்ஷாக்காரன் நடித்த எம்ஜிஆருக்கு பாரத் அவார்டு கொடுத்துட்டாங்க, இதில் அரசியல் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பத்திரிகைகள் நியூஸ் வந்துச்சு. அந்த நியூஸை பார்த்து அதுக்காண்டிலாம் ஒன்றும் இது பண்ணலை. ஆனால் எம்ஜிஆரோட தமிழ் உணர்வு அதில் என்ன இருந்துச்சுன்னா, அதில் இந்தி எழுத்து இருந்துச்சு, அந்த அவார்டில் இந்தி எழுத்து இருந்துச்சு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக எம்ஜிஆர் வந்து சொல்லுவாங்க, மலையாளின்னு சொல்லுவாங்க, தமிழ் உணர்வு இல்லாதவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த எம்ஜிஆர் தமிழை எப்படி உணர்வாக மதிச்சாருங்கிறதுக்கு உதாரணம், அதில் இந்தி எழுத்து இருந்துச்சுங்கிறக்காக அந்த அவார்டை திருப்பி அனுப்புனார். மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் அது. குடியிருந்த கோயில்னு ஒரு படம் 68வது வருடம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். நியூ சினிமாவில் தான் ரிலீஸு. கிட்டத்தட்ட 20 வாரங்கள் ஓடிச்சு அந்த படம். அதே மாதிரி நடிகர் திலகத்துக்கு அது ஒன்றும் குறைச்ச படம் இல்லை. நடிகர் திலகத்துக்கு பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு படம், கிட்டத்தட்ட உலகத்திலேயே சிறந்த நடிகராக முதன் முதல் அவார்டு வாங்கினது அந்த படம் தான். அது அங்கே ரிலீஸு கிட்டத்தட்ட 189 நாட்கள் மேலே ஓடி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். அந்த படத்தை கெய்ரோ விருதுன்னு சொல்லி எகிப்து தலைநகர் கெய்ரோவில் அந்த விருது நடக்குது. அப்போ எகிப்து அதிபர் நாசர்னு நினைக்கிறேன். அந்த நாசர் வந்து அந்த விருது வழங்க நிகழ்ச்சியில் கலந்துக்கிற முடியலை. ஆனால் உலக சிறந்த நடிகர் அவார்டு கொடுத்துட்டாங்க. அந்த அவார்டு நடிகர் திலகம் வாங்குறாரு. வாங்கி அவர் வந்துடுறாரு, சென்னைக்கு வந்துடுறாரு. அந்த நாசர் வர முடியாத காரணத்துக்காக ஒரு அதிபர் பாருங்க, ஒரு நடிகர் வீடு தேடி வந்திருக்கார் பாருங்க. ஒரு நடிகரோட வீடு தேடி வந்து அந்த அவார்டை திருப்பி இவர் கொடுக்குற மாதிரி கொடுத்து அந்த ஃபோட்டோலாம் எடுத்த படங்கள்லாம் உண்டு. அவ்வளோ பெரிய நடிப்பாற்றல் கொண்டவர் நடிகர் திலகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வசந்த மாளிகைன்னு ஒரு படத்தை தாண்டி நம்ம போயிடவே முடியாது.
காலத்தால் அழியாத காதல் காவியம். இன்றைக்கும் காதலுக்கு எப்படி தாஜ்மஹாலை உதாரணம் சொல்கிறாங்களோ, சிறந்த காதலுக்கான ஒரு 10 படங்களை போட்டோம்னா அதில் முதன்மையான இடத்த வசந்த மாளிகை பிடிக்கும். ஏன்னா சொல்கிறேன், இன்றைக்குள்ள ஜென்ரேஷன் கூட அந்த படம் இருக்கும். ஒரு ஜமீன்தார் சாதாரண ஏழை பொண்ணை காதலிக்கிற ஒரு சமத்துவ காதல் கதை அந்த கதை. அந்த படம் அந்த திரையரங்கில் 200 நாட்கள் வெற்றிகரமாக ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடிய சொல்லுவாங்க. 72ல் அந்த படம் ரிலீஸ் ஆகி அப்போ வந்து நெகட்டிவ் உரிமைங்கிறது 5 வருஷம் வரும். அந்த 5 வருஷம் பெட்டி திரும்பியே வரலையா. அடுத்த பிரிண்ட்டு போடுறதுக்கு போட்ட படம் போன பட்டி தொட்டி பிச்சு எடுத்துக்கிட்டு இருக்க படம் அடுத்த நெகட்டிவ் அந்த சொல்லுவாங்களே இப்போ ஃபிலிம் அப்போ வந்து அந்த மழை பெய்யுதுடா, மழை கோடு கோடாக விழுகுதுடான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ப்ரொடியூசருக்கு அந்த பெட்டி திரும்பி வந்துச்சான். அந்த ப்ரொடியூசர் யாருன்னு கேட்டிங்கன்னா, தெலுங்கு நடிகர் வெங்கடேஷ் இருக்கார் பாருங்க, அவங்க அப்பா ராமாநாயுடுன்னு ஒருத்தர், டி ராமாநாயுடுன்னு. அவர் பல படங்கள் எடுத்திருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினியை வச்சு தனிக்காட்டு ராஜான்னு ஒரு படம்லாம் எடுத்திருக்காரு. அந்த ராமாநாயுடு தான் அந்த ப்ரொடியூசரு. ஒரு மிகச்சிறந்த காதல் காவியம் அந்த படம். நடிகர் திலகம் படங்கள்லாம் நிறையா, திருவருட்செல்வர் இங்கே தான், சிம்ம சொப்பனம், கீழ்வானம் சிவக்கும் எல்லாம் 100 நாள் ஓடின படங்கள் இங்கே சூப்பர் ஹிட்டாக ஓடின படங்கள். ஆஸ்கார் அவார்டுக்கு மொத மொத இந்திய திரையுலகில் எனக்கு தெரிஞ்ச தமிழ் திரையுலகில் கதவை தட்டின மொதல் படம் தெய்வ மகன். அந்த தெய்வ மகன் 3 வேடங்களில் சிவாஜி பட்டை கலப்பட படம் அங்கே ரிலீஸ் ஆகி நியூ சினிமாவில் தான் ரிலீஸ் ஆகி 20 வாரங்களுக்கு மேலே ஓடின படம். அவ்வளோ ஒரு பாரம்பரியமான அந்த திரையரங்குக்கு ஒரு பெருமை இருக்குது, பங்கு இருக்குது. மக்கள் சக்தி பெற்றவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவங்க 2 பேருக்குமே அபிமான திரையரங்கு கூட அதை சொல்லலாம். வீரபாண்டிய கட்டபொம்மன் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். இன்னும் ஒன்று சொல்ல போகணும்னு கேட்டிங்கன்னா, என்னடா எம்ஜிஆர் சிவாஜி எல்லாரையும் பற்றி பேசுகிறாரு, ரவிச்சந்திரனை பற்றிலாம் பேசுகிறது இல்லை, மற்ற நடிகர்களை பற்றி பேசுகிறது இல்லைன்னு கூட நினைக்கலாம். ரவிச்சந்திரன் வந்து இதய கமலன்னு ஒரு படம் நடித்தாப்புல, எல்வி பிரசாத் டைரக்ஷனில் கலர் படம், இதே நியூ சினிமாவில் 25 வாரங்கள் ஓடின வெற்றி படம் அது. கேஆர் விஜயாவும் நம்ம ரவிச்சந்திரன் நடித்த அந்த படம் நியூ சினிமாவில் ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரி சொன்ன பார்த்தீங்களா, இருவர் உள்ளம், இருவர் உள்ளம் கலைஞர் வசனம் எழுதி அதே இதய கமலை டைரக்ட் பண்ண எல்வி பிரசாத் தான் இருவர் உள்ளம் டைரக்ட் பண்ணது. அந்த படத்தில் என்னடா கலைஞர் சம்மந்தமாக பேசும்போது சில பேர் சொல்லுவாங்க, தமிழுக்கு அவர் என்ன செஞ்சார், தமிழுக்கு அவர் என்ன செஞ்சாருன்னு. உண்மையிலே நான் வந்து நடுநிலையாக சொல்கிறேன், நேர்மையாக சொல்கிறேன், தமிழை வளர்த்த பெருமை ரைட்டருங்கிற முறையில் கலைஞருக்கும் அந்த பேசின வசனத்தை பேசின முறையில் நடிகர் திலகத்துக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. 2 பேரும் தமிழை சினிமாவில் வளர்த்த மாதிரி உச்சரிப்பு சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு யாரும் அந்த அளவுக்கு சொன்னதில்லை, பேசினதில்லை. தமிழுக்கு அவ்வளோ பெரிய தொண்டாற்ற காரணம் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடுறாங்க. அதில் எனக்கு உடன்பாடும் கிடையாது. அவர் வந்து அரசியலில் எப்படியோ அது சம்மந்தம் நான் வரலை. பட் எழுத்துலகில் அவர் பேனாமுனைக்கு இணையாக தமிழை வளர்த்த பெருமை இலக்கியமாகட்டும், புராண படம் மனோகரமாகட்டும், சமூக படமாகட்டும், புதையல் படம்லாம் பார்த்தீங்கன்னா வசனம் பின் எடுத்திருப்பாப்புல. சமூக சார் ஏகப்பட்ட நடிகர்களுக்கு எழுதியிருக்காரு. ஆனால் அவரோட வசனங்களை முழுசாக வெளிக்கொண்டு பெருமை நடிகர் திலகத்துக்கு சேரும். அந்த இருவர் உள்ளம் படம் கூட அங்கே தான் ரிலீஸ் ஆச்சு. அடுத்த சூப்பர் ஸ்டார்களை பேசணும்ல, கமல் ரஜினியை. அதே மாதிரி வசந்த மாளிகை எந்த அளவுக்கு அந்த படத்தில் ஹிட் ஆச்சோ, உலகநாயகன் கமலஹாசனுக்கு வாழ்வே மாயம்னு ஒரு படம். ரெண்டு படத்துக்கு ரொம்ப வித்தியாசம்லாம் இல்லை. அதுலேயும் கதாநாயகி ஏர் ஹோஸ்டஸ் தான், இதுலேயும் கதாநாயகி ஏர் ஹோஸ்டஸ் தான். அதில் பெரிய பணக்காரராக காமிப்பாங்க நடிகர் திலகத்தை, இதில் கமல் சாதாரண ஆளாக காமிப்பாங்க. அது கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்கிற மாதிரி வாணிஸ்ரீயை காமிப்பாங்க. ஒரு சின்ன மாடுலேஷன் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வசதியான குடும்பத்தில் ஒரு டாக்டருக்கு தங்கச்சியாக ஸ்ரீதேவியை காமிப்பாங்க. அது மிகப்பெரிய வெற்றி படம். 175 நாள் நியூ சினிமா தியேட்டரில் மிகப்பெரிய கமலுக்கு சொன்ன பார்த்தீங்களா உங்களுக்கு காதலில் 10 படம் டாப் 10ல் வாழ்வே மாற்றி சேர்க்கலாம், தப்பே கிடையாது. அப்படி ஒரு படம். லைலா மஜ்னு தொடங்கி காதல் காவியத்தை நீங்கள் போட்டீங்கன்னா, அம்பிகாபதி இப்படி நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் வாழ்வே மாமும் வசந்த மாளிகை இல்லாமல் ஒரு காதல் காவியம் இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த படமும் அங்கே தான் ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரி கமல்ஹாசன் சவால்ங்கிற திரைப்படம் பாலாஜி எடுத்தது, அதுவும் அங்கே தான் ரிலீஸ் ஆச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று முகம்னு ஒரு படம். ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு தங்கப்பதக்கத்தில் நடிகர் திலகத்துக்கு அப்புறம் ஒரு இன்ஸ்பெக்டர் ரோலை அலெக்ஸ் பாண்டியன் ஒரு கேரக்டரில் வருவார். எஸ்பி சௌத்ரி எந்த அளவுக்கு நேமாச்சோ அதுக்கு இணையாக அலெக்ஸ் பாண்டியன் கேரக்டரில் உண்மையிலே வாழ்ந்துருப்பார் ரஜினிகாந்த். அந்த மூன்று முகம் படமும் அங்கே தான் ரிலீஸ் ஆச்சு. மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் அது. சத்யா மூவிஸ் எடுத்த படம். அந்த மூன்று முகமும் நியூ சினிமாவில் தான் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல படங்கள், நிறையா படங்கள் வந்திருக்கு. அதில் திரையுலகின் மார்க்கண்டேயர்னு போற்றப்பட நடிகர் சிவகுமார் சம்மந்தமாக பேசுகிறேன். அவர் நடித்த ஏணிப்படிகள்னு ஒரு படம் நியூ சினிமாவில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். அதில் அவருக்கு ஜோடியாக வந்து சோபான்னு ஒரு நடிகை நடிச்சிருப்பாங்க. சோபா உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. கிட்டத்தட்ட வைரம் படம் பார்த்தீங்கன்னா வைரத்தில் ஜெயலலிதாவுக்கு தங்கையாக வரும். அது குழந்தை நட்சத்திரமாக வந்தது. அடுத்து நிழல் நிஜமாயிரு பாலச்சந்தர் படத்தில் ஹிட்டாகி இதில் நடிச்சிருக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டான அந்த ஏணிப்படிகள் அங்கே தான். அதே மாதிரி ராமராஜனோட முதல் திரைப்படம், அதான் டைரக்ட் பண்ண முதல் திரைப்படம் மருதாணின்னு ஒரு படம். அந்த படம் வெளிவந்ததும் மதுரை நியூ சினிமா திரையரங்கத்தில் தான். பக்தி படங்கள் அதே மாதிரி சமயபுரத்தாலே சாட்சி, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, மேல்மருவத்தூர் அற்புதங்கள், அந்த மாதிரி படங்கள் வந்ததும் அந்த நியூ சினிமா திரையரங்கத்தை தான். அக்னி சாட்சின்னு ஒரு படம், அது ரிலீஸு அங்கே தான். ஓரளவு நல்லா ஓரளவு மினிமமாக ஓடின படங்கள் தான். இப்போ முரளி நடித்த பகல் நிலவுன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. மணிரத்னம் டைரக்ட் பண்ண முதல் படம் பகல் நிலவு, அது அங்கே தான் ரிலீஸ். இன்னொன்று இதய கோயில்னு ஒரு படம் மனிதன், அதுவும் அங்கே தான் ரிலீஸ். நல்ல சூப்பர் ஹிட்டாக பாடல்கள் எல்லாம் கேட்க இளையராஜா மியூசிக்கில் அந்த பகல் நிலவு படம்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். தேட்டரில் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படி படங்கள்லாம் அதெல்லாம் அங்கே தான் ரிலீஸ் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு அந்த தேட்டரில் கிட்டத்தட்ட ஒரு மூடுறதுக்கு ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாக பழைய படங்கள் ரீ ரிலீஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ அந்த ரீ ரிலீஸ் படங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜோக்காக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், எங்கள் தங்கம்னு ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்துட்டு வெளியில் வர்றான், அவ்வளோதான்டா சிவாஜி இதோட தொலைஞ்சாடுறான்னு ஒரு எம்ஜிஆர் ரசிகர் வைறாரு. அதை இன்னொரு எம்ஜிஆர் ரசிகர் என்ன சொல்கிறாரு, ஏய் அவரெல்லாம் ஏயா இழுக்கிற, அவர் பாணி வேறு இவர் பாணி வேறையா, ரெண்டு பேரும் சிறப்பான ஆளுகதாயா அப்படின்னு சொல்கிற அந்த டைலாக்கெல்லாம் என் காதார நான் கேட்டிருக்கேன். அதே மாதிரி உத்தமன் படம், அதாவது சிவாஜி சகாப்தம் வந்து முடிஞ்சு போச்சு, இனி அவ்வளோதான் திரையில, ஏன்னா திரையில உள்ள யூத் டாமினேஷன் வந்துருச்சு. 76 காலகட்டங்கள்ல அப்போ பத்திரிகைகள் எழுத ஆரம்பித்தாங்க. அப்போ சிவாஜி கணேசனுக்கு திருப்புமுனை கொடுத்த உத்தமன் ஒரு படம், எனக்கு தெரிஞ்ச உத்தமன் படம் அந்த நியூ சினிமாவில் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த படம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது இப்படி தான் ஒரு சிவாஜி ரசிகர் ஆர்வ கோளாறுல எம்ஜிஆர் வைய, அதுக்கே இன்னொரு சிவாஜி ரசிகர், ஏய் அவங்கெல்லாம் ரெண்டு பேரும் திலகங்களையா, ரெண்டு பேரும் வேற வேறையா, நம்ம ரசிப்போம்யா, சண்டை போடுவோம்யா, தனிப்பட்ட முறையில் தாக்கக்கூடாதுங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச சிவாஜி எம்ஜிஆர் ரசிகர்கள் ஒற்றுமையாக அது இவங்களும் இந்த படத்துக்கு வர்றாங்க அவங்களும் இந்த படத்துக்கு வர்றாங்கிறத நான் அன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த சிவாஜி சகாப்தம் முடிஞ்சிச்சுன்னு சொன்ன காலகட்டத்தில் தூக்கி நிப்பாட்டின அந்த உத்தமனுங்கிற படம் அந்த நியூ சினிமா ரிலீஸ் ஆச்சு. அது மறு வெளியீட்டில் வந்து மதுரை மிட்லாண்டு இன்னொரு காணொலியில் பேசுகிற சம்மந்தமாக அப்படியே தூக்கி 100 நாள் ஓடி மதுரை மிட்லாண்ட் தேட்டரில் போடுறாங்க. 50 நாள் ஓடிச்சு. கிட்டத்தட்ட மறு வெளியீட்டில் மிட்லாண்ட் தேட்டரில் 50 நாட்கள் ஓடிச்சுங்க அந்த படம். அதோட அந்த அந்த மாதிரி சிறப்பம்சங்கள்லாம் அதில் இருக்குது. ஏன்னா தமிழ் படத்தை பற்றியே பேசுகிறேன்றீங்களா, எக்ஸார்சிஸ்ட்னு ஒரு இங்கிலீஷ் படம் வந்துச்சு. அந்த தேட்டர் எவ்வளோ ஃபேமஸ்ங்கிறதுக்கு சொல்ல வரேன் உங்களுக்கு. ஹாலிவுட் படம் எக்ஸார்சிஸ்ட்னு ஒரு படம் இங்கே ரிலீஸ் பண்ணி அந்த படத்தை தனியாக உட்காந்து ஒருத்தர் பார்த்துட்டா அதுக்கு ஏகப்பட்ட பரிசு அந்த திரையரங்கு அறிவிச்சிச்சு. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்பீக்கர் அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், அந்த படம் அதில் ஒரு சீன் எப்படி இருக்குதுன்னா, அந்த கழுத்து அப்படியே ரொட்டேஷன் ஆகும், அந்த அந்த அமானுஷ சக்திக்கு ரொட்டேஷன் ஆகும். அப்போல்லாம் அந்த ஸ்பீக்கரை போட்டு விட்டாங்கன்னு வைங்களேன், அந்த குதிரை வர்ற சவுண்டெல்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அந்த படம் 75 நாளைக்கு மேலே பயங்கர ஹிட்டாகும். எக்ஸார்சிஸ்ட்டுங்கிற படத்தை நியூ சினிமா தேட்டரில் பார்க்காதவங்க இருந்திருக்க முடியாது. அவ்வளோ ஹிட்டான ஒரு படம் அது. அந்த படத்தில் அந்த குதிரை வண்டி வர்றது, அந்த நாக்கு இப்போ சொல்கிறேன் பாருங்கள், நாக்கு நீள்றதெல்லாம் டெக்னாலஜி இல்லாத அந்த காலகட்டங்கள்லேயே அந்த டேபிளில் வந்து நாக்கு விழுகும். அந்த பொண்ணுக்கு டேபிளில் வந்து நாக்கு வந்து விழுகும். அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அந்த அந்த அளவுக்கு அந்த படம் திகிலா பக்கத்தில் உள்ள கையை பிடிக்கிற அளவுக்குலாம் இருக்கும். நாங்கள்லாம் பார்க்கும்போது ஸ்பீக்கரு ஒவ்வொரு தூண்லையும் ஸ்பீக்கர் கட்டியிருப்பாங்க. அந்த ஒவ்வொன்றுக்கும் சவுண்டு போட்டு விடும்போது பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த அந்த புஸ்தக கடையை பார்த்தீங்கன்னு வைங்களேன், எம்ஜிஆர் படம் வந்து எம்ஜிஆர் புஸ்தகங்களாக விற்பாங்க, சிவாஜி படம் வந்தால் சிவாஜி புஸ்தகங்களாக விற்பாங்க. ஆக மொத்தம் இவங்க வெடி போட அவங்க வெடி போட அவ்வளோதான் இருக்கும். இன்னொன்று மூடுற காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா பழைய படங்கள்லாம் நிறையா போட்டாங்க. நிறையா மக்கள் திலகம் படங்கள், நடிகர் திலகம் படங்கள், காதல் மன்னன் படங்கள், மற்ற நடிகர்கள் ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர் படங்கள்லாம் போட்டாங்க. அந்த பழைய படங்கள்லாம் போட்டு நல்லா சம்பாதிச்சாங்க. இன்றைக்கி அது என்ன எப்படி மூடிட்டாங்க என்னங்கிறது தெரியல. 3 மணிக்கு இருக்குது, அது என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிறது தெரியலை. அந்த தேட்டர் அந்தளவுக்கு இருக்குது. பல படங்கள் ஓடின திரையரங்கம்.
பல வெற்றி படங்களை கொடுத்த திரையரங்கம். இன்றைக்கி வந்து நான் சொல்கிற திரைப்படங்கள் பூரா 12 13 திரையரங்கள் மூடிட்டாங்க. இன்றைக்கி உள்ள கால ஓட்டத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் மூடிட்டாங்க. இருந்தாலும் மதுரை மக்களில் நீங்க இடம் பிடிச்ச ஒரு 12 தேட்டரை பட்டியல் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நியூ சினிமா திரையரங்கம் வரும். ஆனால் அந்த பக்கம் போகும்போது வரும்போது பூரா அந்த ஞாபகங்கள் எனக்கு வரும். ஆங்கில படங்களும் ஓடி இருக்குது, தமிழ் படங்களும் ஓடி இருக்குது, புராண படங்களும் ஓடி இருக்குது. அந்த நியூ சினிமா திரையரங்கத்துக்கு அப்படி ஒரு பங்கு இருக்குது. மக்கள் திலகம் படம், நடிகர் திலகம் படம், காதல் மன்னன் படம், ரவிச்சந்திரன் படம், ஏகப்பட்ட படங்கள் வெளியாகி அவ்வளோ சூப்பர் டூப்பர் ஹிட்டான படமும் அதில் தான். ஏகப்பட்ட நல்ல ஒரு ரசனையுள்ள ஒரு தேட்ரு தான் அது. இன்றைக்கும் அந்த தேட்ரு மூடி இருக்குது. இன்னொன்று உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சென்ட்ரல் தேட்ரு காணொலியில், சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு. டிக்கெட் ரொம்ப கம்மிங்க. மூடுற வரைக்குமே அந்த 40 30 தாண்டினது இல்லைங்க. மன திருப்தியாக படம் பாட்டு வரலாம், உள்ளே போகலாம், டீ சாப்பிட்லாம், எல்லாம் பண்ணலாம். அந்த பழைய திரையரங்குகளுக்கு அந்த பெருமையில் நியூ சினிமா திரையரங்குக்கு ஒன்று உண்டு. அதனால் இந்த நியூ சினிமா திரையரங்கம் பல கலைஞர்களை வாழ வச்சு பல கலைஞர்கள் படங்கள் வெளியிட்ட திரையுலகத்தில் அவங்க வெளியிடாத படங்களே இல்லை அப்படின்ற அளவுக்கு அது மதுரையோட சென்ட்ரல் தேட்டர் எப்படி சென்டராக அமைஞ்சது முடிச்சோ, கோயிலுக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் நகைக்கடை வீதிக்கும் போகிறவங்க இந்த தேட்டரில் படம் பார்க்காம வந்ததே கிடையாது. அந்தளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஓடின ஒரு தேட்ரு இன்றைக்கி வந்து மூட நிலைமையில் இருக்கிறது வருத்தம் தான். இருந்தாலும் அந்த பழைய நினைவுகளை பகிர்ந்துக்கிற போது நமக்கே ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட PS Govindan ஆரம்பித்து இன்றைக்குள்ள மக்கள் நாயகன் ராமராஜன் முரளி வரைக்கும் படங்கள் ரிலீஸ் ஆகிருக்குன்னா அது மிகப்பெரிய சாதனை தான். அந்த படம் 1000 தடவைக்கு அபூர்வ சிந்தாமணியில் ஆரம்பித்து பகல் நிலவு மருதாணி வரைக்கும் ரிலீஸ் ஆகிருக்குன்னா அது மிகப்பெரிய விஷயந்தான். அப்படி ஒரு பெருமை உள்ள தேட்ரு. இந்த அனுபவங்கள் உங்களை பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு மிக சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. மீண்டும் ஒரு காலையில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.